Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா கேடி சீரியல் அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேடி சீரியலோட அப்டேட் தான். ஆல்ரெடி சில ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் நேற்று ஷேர் பண்ணியிருந்தேன். நியூ என்ட்ரிக்கான அப்டேட்டுமே அப்டேட் பண்ணியிருந்தேன் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து யாருன்னா ரேஷ்மா சாமுண்டீஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து அப்கமிங் எபிசோட்கான shooting spot off screen picture தான். அதுக்கப்புறம் யார் அப்படின்னு பார்க்கும்போது தனு, அதாவது ரோஹிணி, அவங்களுமே அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து சில ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் அப்கமிங் எபிசோட்ஸ் ஆஃப் கேடி சீரியலுக்கான ஷூட்டிங் ஸ்பாட்கான அப்டேட் தான். நியூ என்ட்ரி ரோஹித் அவருமே ஒரு நியூ லுக்கில் இருக்க மாதிரி ஷேர் பண்ணியிருந்தார் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா நாளை ப்ரிவியூலையும் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி அந்த எபிசோட்ஸ் வந்து டெலிகேஸ் ஆக போகுது. அப்போ வந்து கை கொடுக்க போவார். கிங்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணுவார். ஒரு வேளை கார்த்திக் கொஞ்சம் பொசசிவ் ஆயிருக்க மாதிரி தான் தெரியுது. எப்படியா இருந்தாலும் ஒரு ஃபன் ஃபில்ட் எபிசோட்ஸாக போகும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா சீரியஸான ஃபேஸ் யாருன்னா கொண்டு வந்து பரபரப்பாக பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா காமெடியாக ஒரு ஆக்டரை கூப்பிட்டு வந்து ஒரு ஃபன் ஃபில்ட் எபிசோட்ஸாக கொண்டு போக போகிறாங்க. எப்படியுமே இப்பயாச்சும் கே பொசசிவ் ஆகி அவங்களோட கார்த்திக் ரேவதியோட லவ் சீக்வன்ஸ் வந்து இன்னும் டீப்பாக காட்டினா இன்னமும் நல்லாயிருக்கும். இவங்க நியூ என்ட்ரி கொண்டு வந்ததுமே ஒரு நல்லதாக தான் இருக்குது. பட் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இந்த மாதிரி கார்த்திக் பொசசிவ் ஆகிட்டு ரேவதியை சேவ் பண்ணிட்டு இவங்கள வந்து துரத்தி அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபன் ஃபில்ட் எபிசோட்ஸாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அப்போயாச்சும் கார்த்திக் ரேவதிக்கு லவ் சீக்வன்ஸ் கொஞ்சம் நல்லா கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு. ஆனால் அந்த மாதிரியே கொண்டு வந்தால் இன்னமும் நல்லாயிருக்கும். ஆனால் எந்த மாதிரி கொண்டு வர போகிறாங்க அப்படின்றதும் தெரியல. பட் இந்த பொசசிவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்றைக்கி எபிசோட்ஸ் எப்படி இருக்க போது, அப்கமிங் எந்த மாதிரி கொண்டு போக போகிறாங்கன்னு. நான் கேடியோட அப்டேட் உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? எபிசோட்ஸ் பற்றின உங்கள் கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நாள் அந்த வீடியோலாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.